ஆண்டாளின் திவ்ய பாதார விந்தங்களை சரணமடைந்த ஆசீர்வாதம். அன்னவையல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதே மின்னிசையால் பாடிக் கொடுத்தார். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடகுடியே தொல்பாவை பாடியல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடற்கென்ன விதி என்ற இம்மாற்றம் நாம் களவா வண்ணமே நல்கு என்று கூறிக்கொண்டு மூன்றாவது பாசுரத்தை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தெங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியரே, மகாபலிடம் மூன்றடி மண் கேட்டு வாமனவதாரம் எடுத்து பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கி கொண்டான். அவனது பெருமையை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராடக் கிளம்புகிறோம். இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாரி பெய்யும், வயல்களில் நெல் செழித்து வளரும், வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும், குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும், பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் சொரியும், அள்ளல்ல குறையாமல் செல்வம் பெருகும். விளக்கம்: ஓங்கி உலகந்த திருவிக்கிரமனாகிய திருமாலை வணங்கினால் என்னென்ன நடக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகிறாள். இங்கேயே தனது தேசப்பற்றை வெளியிடுகிறாள். தங்கள் ஊர் மட்டுமின்றி தேசமே செழிக்க மார்கழி நோன்பு வகை செய்யும் என்று கருத்து தெரிவிக்கிறாள். உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுகிறோம். அந்த காலத்திலே தெய்வங்கள் காரணமில்லாத காரியமோ காரியமில்லாத காரணமோ இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேசமுடையாய் திரவேலோர் இம்பாவா என்று தேசமே நன்னா இருக்கணும்னு ஜாதி மத பேதம் பார்க்காமல் இறைவன் இருக்கிறான், இறைவன் வாழ்கிறான், இறைவன் நடத்துகிறான், இறைவன் நடத்துவான் என்ற எண்ணம் அனைவருக்கும் வேண்டும். இதை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆண்டாள் மூலம் கூறப்பட்டுள்ளது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமோ நீதியார் நல்ல பக்தர் வாழுமூர், நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை பையம் சுமப்பது வம்பு திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்குப் பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்ததித்தாள் வாழியே, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழி வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்ப்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே. கேனோ உபநிஷத ஒரு கண்ணோட்டம். வேதங்கள். உலகின் பெரும்பகுதி அறியாமை இருளில் மூழ்கி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது பாரத திருநாடு ஆன்மீக ஒளியில் விழித்தெழுந்து அதன் தவப்புதல்வர்களாக விழிகள் இருளைக் கடந்து பொன்னிறத்தில் ஒளிரும் மாபெரும் இறைவனை நான் அறிந்து கொண்டேன். அவரை அறிவதால் மட்டுமே மரணத்தை வெல்ல முடியும், வேறு எந்த வழியும் இல்லை. அழியாத அமரத்துவத்தின் குழந்தைகளே கேளுங்கள். இந்த பூமியில் வாழ்பவர்களை மட்டுமல்ல, பிற உலகங்களில் வாழ்பவரையும் அறைகூவினார். குறித்து வைக்கப்பட்ட சரித்திரமோ பாரம்பரியத்தின் மங்கிய வெளிச்சமோ கூட ஊடுருவ முடியாத காலத்தில் வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமச பரஸ்தாத் த்வமேவம் வித்வா சமிருத யுமேதி நான்ய பந்தா வித்யதேயனாய சுவதோஸ் வரத உபனிஷத் சுன்வந்து விஸ்வே அமிர்தஸ்ய புத்ரா சுவேதாஸ்வதரா உபனிஷதம். அந்த நீண்ட நெடுந்தொலைவுகளில் இருந்த உலகத்தை புனிதமாக்கியபடி வாழ்ந்த அந்த ரிஷிகள் அனுபூதியில் கண்ட உண்மைகளின் தொகுப்பே வேதங்கள். உலகிலேயே மிகப்பெரிய நூல் இந்த சிந்தனைக்கு கருவூலம்தான். இது எப்போது தோன்றியது என்பது ஒருவருக்கும் தெரியாது. இக்கால ஆராய்ச்சியர்களே என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், இது 8000 அல்லது 9000 வருடங்கள் முன்பு தோன்றியதாக இருக்கலாம். ஆனால் அன்று போலவே இன்றும் அதை புதுமை மாறாமல் இருக்கின்றன. ஏன் முன்னை விட புதுப்பொலிவுடன் திகழ்கின்றது என்றே கூறலாம். வேதங்கள் யாரால் எழுதப்பட்டவை அல்ல, என்னென்றால் என்றென்றும் நின்று நிலவுகின்ற உண்மைகளின் தொகுப்பே வேதங்கள். புவியீர்ப்பு விதி அது கண்டறியப்படும் முன்னரே இருந்தது. மனித இனம் முழுவதும் அதை மறந்துவிட்டாலும் இருக்கும். அவ்வாறுதான் ஆன்மீக உலகின் விதிகளும் அவை கண்டுபிடிப்பதற்கு முன்னரும் இருந்தன. நாம் அவற்றை மறந்தாலும் இருக்கும் என்று எழுதுகிறார் சுவாமி விவேகானந்தர். ரிஷிகள் அந்த விதிகளை வெளிப்படுத்தினார்கள், அவ்வளவுதான். அவ்வாறு ரிஷிகள் வெளிப்படுத்திய அந்த உண்மைகள் பின்னாளில் வியாசமுனிவரால் நான்காக தொகுக்கப்பட்டன. அவை ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள். ஒவ்வொரு வேதமும் மூன்று முக்கிய பிரிவாக பிரிக்கப்பட்டன. அவை சம்ஹிதை, பல்வேறு தேவர்களிடம் பிரார்த்தனைகள், பிராமணம் யாக விவரங்கள், ஆரண்யகம் உபநிஷதங்கள், அறுதி உண்மையை பற்றி ஆராய்ச்சி. உபநிஷதங்கள் பிரம்மசூத்திரம், ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றும் பிரஸ்தான திரயம் என்று வழங்கப்படுகின்றன. அறுதி பிராமணனாக அமைந்து மூன்று நூல்கள் என்பது இதன் பொருள். அறுதி பிரமாணமாக அமைந்து என்ற மூன்று நூல்கள் இதன் பொருள். வேதகால சிந்தனையின் மணிமகுடமாக திகழ்பவை உபநிஷதங்கள். அறுதி உண்மையை பற்றிய ஆராய்ச்சியில் மனித மனத்தால் தொடக்கூடிய எவ்வையோ எல்லையே உபநிஷதங்கள் தொட்டுவிட்டன என்றே உலகின் சிந்தனையாளர்கள் கருதுகின்றனர். உபநிஷதங்கள் பல, அவற்றுள் 108 பொதுவாக கணக்கில் கொள்ளப்படுகின்றன. அவற்றில் 14 உபநிஷதங்கள் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. அவை ஈசே, கேனே, கட, பிரஸ்ன, முண்டக, மாண்டுக்ய, ஜதரேய, தைத்திரிய, சாந்தோக்கிய, பிரகாதாரண்யக, சுவேதாஸ்வதர, கௌசீதகி, மகாநாராயண, மைத்ராயணி உபநிஷதங்கள் ஆகும். இவற்றுள் முதல் 10 உபநிஷதங்கள் எழுதியுள்ளார். 10 உபநிஷதங்கள் கீழ்கொண்ட பட்டியலின் நான்கு வேதங்கள் அமைந்துள்ளன. உபநிஷதம் வேதம். ஜதரேய கௌசீதகி ரிக் ஈ கட தைத்திரிய பிருகதாரண்யக சுவேதாஸ்வதர யஜுர் மைத்ராயணி மகாநாராயண கேனே சாந்தோக்கிய சாம ஈம சாம பிரச்சனமுண்டக மாண்டுக்ய அதர்வண கேன உபநிஷதத். கேன யாரால என்ற வார்த்தையுடன் ஆரம்பித்தாலும் இது கேன உபநிஷதம் என்று கூறப்படுகிறது எனப்படுகிறது. இந்த உபநிஷதம் சாமவேதத்தில் உள்ளது. அதில் 9 முக்கியமான பகுதியான தலவகார பகுதியைச் சேர்ந்தால் தலவகார உபநிஷதம் என்று அழைக்கப்படுகிறது. 35 மந்திரங்கள் கொண்ட இந்த உபநிஷதம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. மைக்கரு உடல் இயங்கிறது, மனம் இயங்கிறது, இதனை ஓரளவு புரிந்து கொள்கிறோம். ஆனால் இவை யாரால் இயங்குகின்றன? இந்த உடல் மனச்சேர்க்கை தான் எல்லாமா, அல்ல அதற்கு பின்னால் யாராவது உள்ளார்களா என்ற கேள்வி விடைகளை முயல்கிறது இந்த உபநிஷதம். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சங்கரரும் ஸ்ரீமத்வரும் கேன உபநிஷத்திற்கு உரை எழுதினார். அவர்களை பின்பற்றி ஆச்சாரியர்கள் பலரும் விளக்கங்கள் தந்துள்ளனர். இந்த மொழிபெயர்ப்பில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் அடிப்படையாக வைக்கப்பட்டுள்ளன. தத்துவ பின்னல்களை கருத்தில் கொள்ளாமல் இறைவனிடம் நாம் தொடர்பு கொள்கிறோம் என்ற உணர்வுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இலக்கண நீதிகளுக்கு மொழிபெயர்ப்பில் முக்கிய இடம் அளிக்கவில்லை. பொருள் விளக்கத்திற்கு எமது மடத்தில் தவ தவமிகு துறவிய இருவரின் நூல்கள் பேரளவு துணை செய்தன. ஸ்ரீ சங்கரின் உரையை தழுவி ஸ்ரீ சுவாமி சர்வானந்தர் எழுதிய ஆங்கில உரை சென்னை ராமகிருஷ்ணா மடத்தில் வெளியீடு. சுவாமி பஜானந்தர் எமது ஆங்கில பத்திரிகையான பிரபுத்தா பாராட்டாவில் 1979, 1986 எழுதிய The Integral Vision of the Vedic Seers என்ற பகுதியில் அவரது தலையங்கும் கட்டுரைகளும். அமைப்பு சமஸ்கிருத மூலம் சமஸ்கிருத மூல தமிழ் வடிவம், பதிவுரை, மொழிபெயர்ப்பு, பொழிப்புரை, திரண்ட பொருள் விளக்கம், சுருக்கம் என்ற ரீதியில் நூல் அமைந்துள்ளது. ஒரு வார்த்தை, உபநிஷதங்களை நமக்கு அளித்த முனிவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி எதுவும் கூறாமல் எங்களுக்கு அதனை விளக்கிய மகான்கள் இவ்வாறு கூறுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது இந்த உண்மைகள் ஏதோ தங்கள் திறமையால் பெறப்பட்டவை அல்ல, மகான்கள் அருளால் கிடைக்காதவரை என்று அவர்கள் கூறுவது போல் உள்ளது. நாம் எத்தகைய மனப்பாங்குடன் உபநிஷதங்கள் அணுக வேண்டும் என்பதை இதை சுட்டி காட்டுகிறது. வெறும் நூலறிவு கொண்டோ சமஸ்கிருத புலமை கொண்டோ வேத மந்திரங்களின் உண்மையான பொருளை அறிந்து கொள்வது சாத்தியமில்லை. பிரார்த்தனை பூர்வமாக உண்மையான சாதனை வாழ்வில் ஈடுபட்டு மன தூய்மை பற்றி இறைவனை நோக்கி நாம் முன்னேற்ற இறைவன் உட்பொருள் மேன்மேலும் ஆழமாக நமக்கு புரியும். மீண்டும் மீண்டும் படித்து மந்திரங்களின் பொருளை ஆழமாக சிந்தித்து சாதனைகளையும் ஈடுபட்டால்தான் உபநிடதங்கள் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். அவற்றின் அற்புதம் ஆழ்ந்த மனம் மகிழ்வு ஏற்படும் என்பதை கூறிக்கொண்டு நாமும் பயனடைய வேண்டும், எல்லோரும் பயனடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய தரங்கள் பாதாரங்களை சரணமடைந்த ஆசீர்வாதம்.